sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்து ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் ஒரு மந்த் எண்டுக்கு நம்ம வந்துட்டோம். இப்பதான் ஏப்ரல் ஒன்னாம் தேதிக்கு நான் சொன்ன மாதிரி இருக்கு. இப்படி திரும்பி பார்க்கறதுக்குள்ள இந்த மாசம் அவ்வளோ கிடுகிடுன்னு முடியறது. இந்த நாள் எல்லாருக்கும் இனிய நாளாக அமையணும்னு இறைவனை பிரார்த்தனை செய்யலாம். கிரக அமைப்புல எதுவுமே மாற்றங்கள் இல்லை. ஆஹ் ஸோ இன்னைக்கு ஃபர்ஸ்ட் மேஷ ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரொம்ப நாளைக்கு முன்னாடி நம்மள்ட்ட சண்டை போட்டுட்டு போனவங்க, பேசாமல் இருந்தவங்க, இந்த மாதிரி விட்டு போன உறவுகள் மீண்டும் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதை நம்ம திரும்பி எடுத்துக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறத நம்ம யோசனை பண்ணிக்கலாம். இது உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், இல்லை ரொம்ப நெருங்கிய உறவினர்களாக இருக்கலாம். காதலர்களாக இருந்தால் மட்டும் நம்ம திரும்ப எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா ஒரு தடவை இந்த வாழ்க்கையில விட்டு போன ஒரு விஷயம் திரும்ப வருது அப்படின்னா அது திரும்பவும் நமக்கு செட் ஆகாது. அதனால மேஷராசி அன்பர்கள் காதலை தவிர வேறு எந்த உறவு வந்தாலும் நீங்கள் இன்றைய நாளில் அதை தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். இந்த நாள் மனதிற்கு அமைதியும் இந்த குழப்பங்கள் எல்லாம் வெளியில வந்து ஒரு நல்ல ஆறுதலான நாளாகவும் இருக்கும். திங்கட்கிழமை சோமவாரத்தில் சிவபெருமானை பிரார்த்தனை செய்யலாம். ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று வந்து நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. அது அலுவலக ரீதியாகவும் இருக்கலாம், குடும்ப ரீதியாகவும் இருக்கலாம். குடும்பத்துல ஏதாவது ஒரு சுப காரியங்கள் கண்டிப்பாக இன்று முடிவெடுக்கப்படும். ஒரு நல்ல மனதிற்கு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய நாளாக இருக்கும். உங்களுடைய பிள்ளைகளால் உங்களுக்கு இன்னைக்கு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் பெறலாம். உடல் ஆரோக்கியமும் உங்களுக்கு நன்றாகவே இருக்கும். தன லாபங்கள் நிறைந்த நாளாகவும் அமைகிறது. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று மாலையில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. திங்கட்கிழமை இன்று நீங்கள் சிவன் ஆலயத்திற்கு சென்று தீபம் ஏற்றுவது நல்லது. மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு வந்து தொழில் ரீதியாக வேலை ரீதியாக ஒரு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படும். புதிய நட்புகளை சந்திப்பது, இவர்கள் மூலமாக உங்கள் தொழில் அபிவிருத்தியாவது மனதிற்கு சந்தோஷத்தை தரக்கூடிய விஷயங்களாக இருக்கும். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் பனிரெண்டாம் இடத்தில் இருப்பது சில சுப விரயத்தையும் கொடுக்கலாம். இன்று நண்பர்களால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். திங்கட்கிழமை இன்று முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் மேஷ ராசியில் சஞ்சாரம். பரிவர்த்தனை யோகமாக அமையக்கூடிய இந்த நாளில் இந்த கடகராசி அன்பர்களுக்கு உடன் பிறந்தவர்களுடன் பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய ஒரு காலமாக அமைகிறது. பாக்கியத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த கிரக சஞ்சாரங்கள் கடகராசி அன்பர்களுக்கு இன்று ஒரு நல்ல செய்தியும் குடும்பத்தில் நல்ல விஷயங்களையும் ஏற்படுத்தும். கடகராசி அன்பர்களுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. இன்று காலை வேளையில் நீங்கள் விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது.
சிம்மராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். தொழில் சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் குறையும். பல நாட்களாக நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் இன்று உங்களுக்கு வெற்றியை தரலாம். புதிய வேலை வாய்ப்புகள், வேலையில் மாற்றங்கள், இல்லை வேலையில் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். சிம்மராசி நண்பர்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் இன்று வெற்றி பெறுவதற்கு உங்கள் குலதெய்வத்தையும் வணங்கலாம். கன்னிராசி நேயர்கள், ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சந்திரன் எட்டாம் இடத்தில் சூரியனுடன் இருப்பது சற்று மனதில் குழப்பங்களை தரலாம். இன்று பச்சரிசி தானம் செய்வது நல்லது. கன்னிராசி அன்பர்கள், உங்களினுடைய பெற்றோர்களிடத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்களும் சண்டைகளும் வந்து போகும். இருந்த போதிலும் இன்றைய நாளில் மாலை நேரத்தில் மன ஆறுதலும் சந்தோஷமும் உண்டு. விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பல நாட்களுக்கு பிறகு இன்று நீங்கள் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு நண்பர்கள் மூலமாக தீர்வுகள் கிடைக்கும். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக சில குழப்பங்கள் வந்து போகலாம். முக்கியமான சில பொருள்களோ அல்லது முக்கியமான உங்களினுடைய ஃபைலோ பேப்பரோ காலையில் சில நேரத்தில் அது தொலைஞ்சு போய் மீண்டும் கிடைக்கும். இன்று குழப்பங்கள் தீரவும் மன ஆறுதலுக்கும் அம்மன் ஆலய வழிபாடு சிறந்தது. விருச்சிக ராசி நேயர்கள், இன்று பழைய நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு ஆறுதலை தரும். குடும்பத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று கூடக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று பாக்கியத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மனதிற்கு நல்ல ஒரு திருப்தியும் பித்ருக்களின் ஆசீர்வாதங்களும் உண்டு. இன்று சப்தகன்னிமார்களுக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்ய நினைத்த காரியம் நிறைவேறும். தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பல ஆண்டுகளாக இருந்து வந்த ஒரு மனப்போராட்டத்திலிருந்து நீங்கள் வெளிவரலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று பிள்ளைகளால் மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. புதிய வியாபார முயற்சிகள் வெற்றிகளை தரும். முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மகத்தான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இன்று உங்களினுடைய சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். குடும்பத்தில் சுபங்கள் ஏற்படும். கும்பராசி நேயர்கள், நீண்ட நாளாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை மனதிற்கு திருப்தியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். பிள்ளைகளினுடைய திருமண விஷயத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று குலதெய்வ பிரார்த்தனையும் மற்றும் அம்மன் ஆலய வழிபாடும் சிறந்தது.
மீனராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். நீண்ட நாளாக இருந்து வந்த மன கஷ்டங்கள் தீரும். குடும்பத்திலேயும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டங்களுக்கு நண்பர்களின் உதவி மனதிற்கு ஆறுதலை தரும். மீனராசி அன்பர்களுக்கு இன்று உறவினர்களிடையே பணம் கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த குழப்பங்களும் மாறும்.